இன்று இந்தியா சந்தித்து வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் இரண்டு. ஒன்று சங்கிகள், இன்னொன்று தெருநாய்கள். சங்கிகளை யாராலையுமே அடக்க முடியாது. தெருநாய்களை விட மோசமானவர்கள் என்பது நமக்கு தெரியும். தெருநாய்களுடைய பிரச்சனையை உச்ச நீதிமன்றமே சீரியஸாக எடுத்துக்கிட்டு உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு நிலைமை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சங்கிகளுடைய குறைப்பு குறைவாக இருக்கிறது, தெருநாய்களுடைய குறைப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் மூன்றாவதாக ஒரு புதிய பிரச்சனை சமீப நாட்களாக அதிகரித்து வருகிறது. தெருநாய்கள் குறைப்பை விட அதிக சத்தத்தை அணில்களின் கீச் கீச் சத்தம் வெளிப்படுத்துகிறது. அணில்களுடைய இந்த பிரச்சனை வெளிப்படையாக பூதாகரமாக இன்னைக்கு தெரியலனாலும் நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அணில்களே இருந்து வருகின்றன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டுடைய subject. Welcome to news roast. அணிலால அப்படி என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது தென்னை மரம் வச்சிருக்கிறவங்க, தென்னந்தோப்பு வச்சிருக்கிறவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அணில்களால் தென்னை விளைச்சல் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழல் புள்ளி விவரங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இதனால தான் அந்த காலத்திலலாம் அணில் வேட்டைக்காக நிறைய ஆட்களை கூப்பிட்டு வந்து தோட்டங்களை தங்க வைப்பாங்க. அணில்கள் ஒரு தென்னந்தோப்புல அதிகமாயிடுச்சுன்னா தென்னை விளைச்சல் மிக கடுமையாக குறையும், அணில்களை கட்டுப்படுத்தாவிட்டால் தென்னை விவசாயி நாசமாயிடுவான் அப்படிங்கிற காரணத்தினால்தான் அணில் வேட்டையை அன்றைக்கு நடத்தினார்கள். இன்னைக்கு சட்டப்படி நம்மளால அது போல அணில் வேட்டையெல்லாம் நடத்த முடியாது, வனத்துறை கேஸ் போடும் என்பதால் அதுபோல வேட்டைகளை யாரும் நடத்தாததால் அணில்கள் தமிழ்நாட்டில் பல்கி பெருகி கொண்டிருக்கின்றன. இதனால பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது. குறிப்பாக அணில்களால் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியம். அவர்கள் தான் அணில்களுடைய அட்டகாசத்தை உணர்ந்திருக்கிறார்கள். பல லட்சம் ரூபாய் செலவழித்து போடப்படும் பல டிரான்ஸ்ஃபார்மர்கள்லாம் நாசமாயிடுது, சீக்கிரமே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பழுதுபடுது அப்படின்னு சொன்னால் அதற்கு முக்கியமான காரணமாக அணில்கள் தான் இருக்கின்றன. நீங்களும் கூட அணில்களால் மறைமுகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த பாதிப்பெல்லாம் அணில்களால தான் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாமல் இருக்கிறது. அணில்கள் உங்களை சுற்றி அட்டகாசம் செய்கிறது என்பதை நீங்கள் எப்படி உணர முடியும்? கொஞ்சம் உற்று நோக்கினால் நீங்கள் உணரலாம். எலிகள் பெருச்சாளிகளைப் போல அணில்களும் உங்களை துன்பப்படுத்துகிறது என்பது 100% உண்மை. அணில்கள் செய்யக்கூடிய குற்ற செயல்கள் எல்லாத்தையுமே நாம் எலிகள் மேலே பழியை போட்டுடுறோம். இந்த வேலையை எளிதாக செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அணில் முகமூடி போட்டுட்டு வந்து நைஸாக அந்த வேலையை செஞ்சுட்டு இந்த வேலையை எளிதாக செஞ்சுதுங்கிற மாதிரியான சில ஆதாரங்களை வச்சுட்டு போயிடுது. நாம் எலியை வேட்டையாட ஆரம்பிக்கிறோம். இந்த மேட்டரில் அணில்கள் நைஸாக எஸ்கேப் ஆகி விடுகின்றன. நீங்கள் உங்கள் காதை கொஞ்சம் கவனமாக வச்சு கேட்டு பார்த்தீங்கன்னா கீச்சு கீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த அணில்களுடைய சத்தமே உங்களை அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்ன, அது அணிலோட சத்தம் அப்படிங்கிறத நீங்கள் இனம் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையில இல்லை, அது எலியோட வேலை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் உடனே கடைக்கு போய் எலி கேக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறது, அந்த எலியை பிடிக்கக்கூடிய அந்த பொறியை விற்கிறது, இது போன்ற வேலைகளை எல்லாம் செய்வீர்கள். அணிலுக்கு அது போல பொறி இல்லை, அணிலை பிடிப்பதற்கு மருந்து இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால்தான் அணில்கள் இத்தனை அட்டகாசங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறது. அணில்கள் கீச்சு கீச்சு என்று கத்தும்போது நீங்கள் நல்லா கொஞ்சம் உற்று கவனிச்சிங்கன்னா அது உங்களை அங்கிள் அங்கிள் அப்படின்னு கூப்பிட்டு மிரட்டுறதை நீங்கள் உணர முடியும். அதுக்கு உங்கள் காதுகளை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூர்மையாக தீட்டி வச்சுக்கணும். உங்களுடைய வாகனங்களுடைய ஒயரிங்கை வந்து எலிகள் தான் கடிக்கின்றன அப்படின்னு நீங்கள் கருதி கொண்டிருக்கிறீர்கள். டூ வீலரை கூட ஒயரிங் போயிடுச்சுன்னா கடையில் திரும்ப கொடுத்தோம்னா மெக்கானிக் சொல்கிறாப்புல, உங்கள் ஏரியாவில் எலி அதிகமாக சார்ன்றாப்புல. காருக்குள்ளே இந்த எலிகள் செய்யக்கூடிய அட்டகாசம் நமக்கு தெரியும், அப்படியே மொத்த ஒயரையும் வந்து கடிச்சு போட்டுரும். ஆனால் இது எல்லாத்தையுமே எலி மட்டுமா தான் செய்யுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதில் பாதி பங்கு அணில்களுக்கும் உண்டு. இதனால தான் வாகனங்களுக்கு அடியில் நம்ம எலி கேக்கு வச்சாலும் சரி, எலியை துரத்தக்கூடிய ஸ்ப்ரேவை வந்து இன்ஜினில் வந்து நம்ம அடித்து வச்சிருந்தாலும் சரி, இன்ஜின் பகுதியில் அடித்து வச்சிருந்தாலும் சரி, பல நேரங்களில் ஒயர்கள் கடிக்கப்படுகின்றன. இதையெல்லாம் மீறி வந்து எலிகள் வந்து ஒயரை கடிக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் எலி கேக்கு வச்சதுமே ஒன்று எலி வந்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கேயோ போய் செத்துடும். இது போல் அந்த எலியை துரத்தக்கூடிய அந்த ஸ்ப்ரேவை அடித்ததுமே அந்த ஸ்மெல்லு தாங்காமல் எலி ஓடிடும். ஆனால் அணில்கள் இவற்றுக்கெல்லாம் கட்டுப்படுவதில்லை. அது எலி கேக்கை சாப்பிடுவதில்லை. அந்த ஸ்மெல்லுக்கு அணில் வந்து டிஸ்டர்ப் ஆகிறது கிடையாது. அதனால தான் நாம் இதெல்லாம் செஞ்சு கூட ஒயர் கடிப்படுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமே தவிர்த்துட்டு ஒரு நாளும் நமக்கு அணில்கள் மீது சந்தேகம் வந்ததே கிடையாது. வாகனங்களை மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒயரிங்கையும் அணில்கள் கடிச்சு துப்புகின்றன. அதனால அதுக்கு எந்த பலனும் கிடையாது. இந்த ஒயரை கடிச்சு போடுறதுனால அணிலுக்கு ஏதாவது யூஸ் இருக்குதா, அணில் அந்த ஒயரை சாப்பிடுதா அப்படின்லாம் பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அணில் சும்மாவே வருது, நம்ம வீட்டு ஒயரிங்கை கடிச்சு போடுது, நம்ம வீட்டில் கரண்ட்டில் வந்து பிரச்சனை வருது, ஃப்ரிட்ஜு கெட்டு போகுது, டிவி கெட்டு போகுது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றன. நம்மை வெறுப்பேற்றுவதற்காகவே அணில்கள் இப்படி செய்கின்றனவா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. நம்ம வீடு கொஞ்சம் பழைய வீடாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பரநெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அணில்களிடம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா எலிகளை போல இல்லாமல் அணில்களால் மரத்தை கூட வாயால் கடிச்சு துப்ப முடியும். அதாவது நீங்கள் வுட் ஒர்க்கு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த வுட் ஒர்க்கில் வந்து எங்கேயாவது சேதாரம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் வந்து அணில்கள் செய்யக்கூடிய வேலை தான். எலிகளால் மரங்களை எல்லாம் கடிக்க முடியாது. எலியால் அதிகபட்சம் ஒயரை தான் கடிக்க முடியும். ஆனால் இது மரத்தையே கடிக்கக்கூடிய அளவுக்கு அதற்கு பல்லு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பல வீடுகளில் ஏசி இயந்திரம் பாதிக்கப்படுவதற்கு காரணம் கூட அணில்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி மெக்கானிக்கல் கூட்டமைப்பு ஒரு அறிக்கையே வெளியிட்டு இருக்கிறது. நம்ம வீடுகளை மரம் செடி கொடி எல்லாமே இருந்துச்சுன்னா அழகுக்காக வீட்டில் வந்து நிறைய செடிகளை வளர்க்கக்கூடியவர்கள் சென்னை நகரங்கள்லாம் கூட இருக்கிறார்கள். அதுபோல் பயன் தரக்கூடிய கீரை வகைகள், சின்னதாக பழத்தோட்டம் இதெல்லாம் வீட்டில் வச்சுக்கிறவங்களாம் இருக்கிறோம். ஆனால் இவை அனைத்தையுமே சேதப்படுத்தக்கூடிய ஒரு உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணில் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்னை மரம் இருந்தால் நிச்சயமாக அங்கே அணில்கள் வந்து போர் தொடுக்கும். குரங்குகளை விட இந்த அணில்கள் வந்து மோசமானவை அப்படிங்கிறதுக்கு தென்னை மரம் வச்சிருக்கிறவங்களே சாட்சி சொல்லுவாங்க. குரங்குகளாவது மரத்தில் ஏறிச்சுன்னா இளநீர் குடிக்கணும், தேங்காய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மரத்தை வந்து சேதப்படுத்தும். ஆனால் இந்த அணில்கள் சும்மாவாச்சும் தென்னை மரத்தில் ஏறி பூக்களை பிச்சு போடும். அது சின்னதாக காய்ப்பு அப்போ தான் வந்திருக்கும், சின்னதாக காய் காய்ச்சிருக்கும், அந்த காயை வந்து பிச்சு போடும். அதையெல்லாம் அது சாப்பிடக்கூட செய்யாது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா வவ்வாலு எலிகளுடைய கழிவை போலவே அணில்களுடைய கழிவும் கூட நம்முடைய உடல் நலத்தை பாதிக்கப்படக்கூடும். குறிப்பாக சொல்லணும்னா சல்மோனெல்லா போன்ற பாக்டீரியாக்கள் எல்லாமே அணிலுடைய கழிவுல வந்து இருக்கும். இது அணில் கழிவா, எலியுடைய கழிவா அல்லது பல்லியோட கழிவா அப்படின்னு கூட நம்மளால வந்து தரம் பிரித்து பார்க்க முடியாது. இவை பயோ வெப்பனாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கொடூரமான ரசாயனம் அணிலுடைய கழிவுகளில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சில சமயம் நம்ம வந்து குழாயை திறந்தோம்னா, பாத்ரூமில் குழாயை திறந்தோம்னு வச்சுங்களேன், நீர் வந்து கடுமையான துர்நாற்றத்தோடு வரக்கூடும். உடனடியாக நீங்கள் வாட்டர் டேங்கை போய் பரிசோதிச்சிங்கன்னா அதில் ஏதேனும் அணில் வந்து செத்து விழுந்திருக்கலாம். அணில்கள் காடுகளில் வசிக்க வேண்டிய உயிரினங்கள். அவை குடியிருப்பு பகுதிகளில் வலம் வந்தால் அது வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அணில்களால் நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க.